வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் 975 திருக்குற்றால தலத்து திருப்புகழ் ஏடு கொத்தார் அலர் என துவங்கும் இந்த அற்புதமான பாடலுக்கான இசையெடுத்து பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தானத்தத் தானன தானன தானத்தத் தானன தானன தானத்தத் தானன தானன தனதான ஏடு கொத்தாரலர் வார்குழல் ஆடப்பட்டாடை நிலாவிய ஏதப்பொன் தோள்மிசை மூடிய கரமாதர் கரமாதர் ஏதத்தை பேசுப நாளிகள் வீசத்துக் காசை கொடு ஆடிகள் ஏறையிட்டிட்டேனியை வீழ்விடு முழுமாயர் மாயர் மாடொக்க கூடிய காமுகர் மூழ்குற்று காயமுடேவர் வாயுப்புண் சூலை வியாதிகள் இவை மேலாய் மாசுற்று பாசம் விடாச்சமன் ஊர்ப்புக்கு பாழ்நரகே விழும் மாயத்தைச் சீவி உன் ஆதரவு அருள்வாயே. தாடுட்டு டூடுடு டீடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தானதனாயன வெகு பேரி தானொத்த பூத பசாசுகள் வாய்விட்டு சூரர்கள் சேனைகள் சாகப்பொன் தோகையில் ஏறிய சதிரோனே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன் காழி வெளூர்த்திகள் கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான உயர்வான கோதையில் பத்தாரோடு மாதவ சீலச்சித்தாதியர் சூழ்தரு கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன் காழி வெளூர்த்திகள் கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான உயர்வான கோதியில் பத்தாரோடு மாதவ சீலச்சித்தாதியர் சூழ்தரு கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே. கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே. மாடொக்க கூடிய காமுகர் மூழ்குற்று காயமொடேவர் வாயுப்புண் சூலை வியாதிகள் இவை மேலாய் மாசுற்று பாசம் விடாச்சமன் ஊர்ப்புக்கு பாழ்நரகே விழும் மாயத்தைச் சீவி உன் ஆதரவு அருள்வாயே. மாயத்தைச் சீவி உன் ஆதரவருள்வாயே. முருகா, மாடொக்க கூடிய காமுகர் மூழ்குற்று காயமுடே வரு வாயு புண் சூலை வியாதிகள் இவை மேலாய் மாசு உற்று பாசம் விடா சமன் ஊர்புக்கு பாழ்நரகே விழும் மாயத்தைச் சீவி உன் ஆதரவு அருள்வாயே முருகா. தாடுட்டு டூடுடு டிடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தான தனா என வெகு பேரி தானொத்த பூத பசாசுகள் வாய்விட்டு சூரர்கள் சேனைகள் சாக பொன் தோகையில் ஏறிய சதுரோனே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன்காழி வேலூர் திகழ் கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான கோதியில் பத்தாரோடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தர் கோல குற்றாலம் உலாவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவர் திருப்பாதம் சமர்ப்பணம். கோல குற்றாலம் உலாவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.